நாயக்கோடு ஒரு கலந்துரையாடலுக்காக இஸ்லாமிக் ரிசர்ச் ஃபவுண்டேஷனுக்கு வருகை தந்துள்ளார். அது அவர்கள் இருவருக்கிடையே உள்ள தனிப்பட்ட கலந்துரையாடலாக இல்லாமல் இந்த தலைப்பில் ஒரு பொதுவான பகிரங்கமான விவாதமாக வசதியான ஒரு மண்டபத்தில் நடத்தப்பட்டால் பொதுமக்களும் அதை கேட்டு அதில் பங்கு பெற்று அவர்கள் பயன்பெறுவார்கள் என்றும் அவர்களே இந்த தலைப்பிற்கு இறுதி தீர்ப்பாளர்களாகவும் இருப்பார்கள். டாக்டர் ஜாகிர் நாயக் தலைப்புகளை முன்வைத்தார். பைபிள் இறைவனின் வார்த்தைகளா அல்லது இயேசு கடவுளா? ஆனால் பாஸ்டர் ருக்னி இந்த தலைப்புகளெல்லாம் அதிகம் பரிச்சயமானது என கருதியதால் இன்றைய விவாதத்தின் தலைப்பான கிறிஸ்து உண்மையிலேயே சிலுவையில் அறையப்பட்டாரா என்பதை தேர்வு செய்யப்பட்டது. இருவரிடையே புரிந்துணர்வு ஏற்பட்டதின் காரணமாக விவாதத்திற்காக இந்த தலைப்பு தேர்வு செய்யப்பட்டது. இருவரும் ஒப்புக்கொண்டு நெறிமுறைப்படுத்தியதின் அடிப்படையில் இந்த விவாதம் நடைபெறும். பாஸ்டர் ருக்னி முதலில் கிறிஸ்து உண்மையில் சிலுவையில் அறையப்பட்டாரா என்ற தலைப்பில் உங்களிடையே நாற்பத்தைந்து நிமிடங்கள் பேசுவார். அதன் பிறகு டாக்டர் ஜாகிர் நாயக் அவர்கள் அதே தலைப்பில் நாற்பத்தைந்து நிமிடங்கள் உங்களிடையே பேசுவார். அதன் பின் மறுப்புரை அமர்வு ஆரம்பமாகும். அதில் டாக்டர் ஜாகிர் நாயக் பேசியதைத் தொடர்ந்து பாஸ்டர் ருக்னி பதினைந்து நிமிடங்கள் தனது மறுப்புரையை தருவார். அதன் பின் பாஸ்டர் ருக்னி பேசியதைத் தொடர்ந்து டாக்டர் ஜாக்கிர் நாயக் தனது மறுப்புரையை நிகழ்த்துவார். உங்களது சொற்பொழிவும் மறுப்புரையும் முடிவதற்கு ஐந்து நிமிடங்களுக்கு முன்னால், அதாவது ஒருங்கிணைப்பாளராகிய நான் ஒவ்வொரு பேச்சாளர்களுக்கும் ஐந்து நிமிடங்களே மீதமுள்ளது என்று நினைவுபடுத்துவேன். நான் காட்டப்போவது இது போன்ற ஒரு ஸ்லிப்பை. ஆகவே இரு பேச்சாளர்களும் தயவு செய்து தங்களது உரையை உரிய நேரத்தில் முடித்து ஒத்துழைக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். கடைசியாக கேள்வி பதில் பகுதி ஆரம்பமாகும். பொதுமக்கள் கேட்கப்படும் கேள்விகளை இரண்டு பேச்சாளர்களிடமும் மாறி மாறி கேட்கலாம். கேள்விகளுக்காக மைக்குகள் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. இரண்டு மைக்குகள் ஆண்கள் பக்கமும் இரண்டு மைக்குகள் பெண்கள் பக்கமும். நேரம் இருந்தால் மட்டுமே எழுத்து மூலமான கேள்விகள் அனுமதிக்கப்படும். எழுத்து மூலமான கேள்விகள் என்னிடம் தரப்பட்டு நான் பேச்சாளர்களுக்கு வாசித்து காட்டுவேன். இப்போது நான் பேச்சாளர் இப்போது நான் பேச்சாளர் பாஸ்டர் ருக்னி அவர்களை அவர்கள் பேசுவதற்கு முன் சிறிது அறிமுகம் செய்து வைக்கிறேன். அதேபோல் டாக்டர் ஜாக்கீர் நாயக்கையும் அறிமுகம் செய்து வைப்பேன். Pastor Ruknuddin Henry Pio, pastor Rukni என்று அறியப்பட்டவர். அவருக்கு வயது நாற்பத்தி மூன்று. அவர் ஒரு அரப் கிறிஸ்துவர்.
ஈராக்கில் உள்ள பஸ்ராவில் பிறந்தார். பிறகு குவைத்தில் வளர்ந்தார். அவர் பாம்பே பல்கலைக்கழகத்தில் பௌதீகத்தில் முதுகலை பட்டம் பெற்றவர். அவர் ஆசிரியத் துறையில் அதிக அனுபவம் உள்ளவர். அது மட்டுமல்லாமல் கணினி கல்வி பயிற்சி, அரபி மொழி கற்பித்தல், அரபியில் கணினிமயமாக்கல் மற்றும் அரபியில் கணினி மென்பொருள் முன்னேற்றத்திலும் அதிக ஈடுபாடு உள்ளவர். கிறிஸ்துவத்தின் செய்தியை பிரச்சாரம் செய்யும் துறையில் பத்தாண்டுகளுக்கும் மேலாக ஈடுபாட்டுடன் இருப்பவர். அவர் இந்திய கோஸ்பல் மிஷனில் ஒரு பைபிள் ஆசிரியர் மற்றும் பிரச்சாரகர். அத்தோடு அவர் ஒரு நாடறிந்த தெய்வீக சுகமளிப்பவர். நான் பாஸ்டர் ருக்னி அவர்களை தங்களது விவாதத்தை துவங்குமாறு அழைக்கிறேன். பாஸ்டர் ருக்னி.
ஒரு சிறு விளக்கம். எனது பெயர் ருக்னி என்று இருந்தாலும் அது ருக்னிதீன் என்பதன் சுருக்கம். ஆனால் ருக்னிதீன் என்று அழைப்பவர்கள் மிக குறைவு. எனது அதிகாரப்பூர்வ ஆவணங்களில் எனது பெயர் ருக்னி என்று இருப்பதால் ருக்னி என்று அழைக்கப்படுகிறேன். நிறைய செய்திகளை நாம் கலந்துரையாட முடியும், நிறைய விஷயங்களை பற்றி நாம் பேச முடியும். ஆயினும் நடைமுறையில் அது சாத்தியமில்லை. ஆகவே நாம் ஒரே ஒரு தலைப்பை தேர்ந்தெடுத்தோம். காரணம், மற்றவைகள் முடிவில்லாமல் போய்கொண்டே இருக்கும், பிறகு புரிந்துணர்வு மறைந்துவிடும். ஆகவே நாம் ஒரு தலைப்பை எடுத்துக்கொண்டோம். நீங்கள் கேட்கக்கூடும், நீங்கள் ஏன் இந்த தலைப்பை தேர்ந்தெடுத்தீர்கள்? நான் மூன்று தலைப்புகளை குறிப்பிட்டேன். அவைகளில் இந்த தலைப்பு தேர்ந்தெடுக்கப்பட்டது. காரணம், இந்த தலைப்பு கிறிஸ்துவ நம்பிக்கைகளில் இது முக்கியமானது. அதோடு முஸ்லிம்களுக்கும் கிறிஸ்தவர்களுக்கும் இடையில் பெரும் கருத்து வேறுபாட்டை கொண்டுள்ளது. எனவேதான் நான் மிஸ்டர் நாயக், டாக்டர் நாயக்கின் கருத்தின் அடிப்படையில் நாங்கள் இவற்றை மிக வெளிப்படையாக விவாதிக்கப் போகிறோம். ஆயினும் நட்புணர்வுடனும் புரிந்துணர்வுடனும் அது இருக்கும் என்று நான் உங்களுக்கு உறுதியளிக்கின்றேன். ஆகவே நாங்கள் வெளிப்படையாக செய்திகளை சொல்லி அதை நீங்கள் ஏற்றுக்கொள்வதையும் மறுப்பதையும் உங்கள் உரிமைக்கே விட்டுவிடுகிறோம். நாங்கள் பரஸ்பரம் அடுத்தவர் கருத்துக்களுக்கு மதிப்பளிப்போம். என்னுடைய கருத்துக்களை நீங்கள் மறுத்தால் உங்களுடைய அந்த உணர்வுக்கு மதிப்பளித்து அந்த மறுத்தலை ஏற்றுக்கொள்வேன். ஆகிய எனது கருத்துக்களை இங்கு சமர்ப்பிக்கின்றேன். இப்போது நான் சிலவற்றை பைபிளிலிருந்து எடுத்துச் சொல்கிறேன். நான் முழுக்க பைபிளிலிருந்து எடுத்துச் சொல்லப்போனால் ஒரு நாள் போதாது. ஏனெனில் சிலுவையை பற்றி பைபிளில் நூற்றுக்கணக்கான வசனங்கள் உள்ளன. ஆகவே நான் பைபிளிலிருந்து சிலவற்றை எடுத்துக் கூறுகிறேன். பைபிளில் அது எங்கிருக்கிறது என்ற விவரம் இல்லாமல் குறிப்பிடுவேன். ஏனெனில் என்னுடைய நோக்கம் உங்களை பைபிளை மனனம் செய்ய வைப்பதே, எந்த பகுதி என்பதை தெரியப்படுத்துவது இல்லை. அதன் பின்னணியில் உள்ள செய்திகளை உங்களுக்கு நான் தெரியப்படுத்துவதே, சிலுவையின் தெய்வீக தன்மையை குறிக்கும் அந்த வசனங்களின் உட்கருத்தை காட்டுவதே.
கிறிஸ்தவ நம்பிக்கையில் சிலுவைக்கு முக்கியத்துவம் தரப்பட்டது ஏன்? என்ன காரணம்? சிலுவைதான் முக்கிய கருத்து. முதலில் சிலுவையை பற்றி விவரிக்க விரும்புகிறேன். ஜடப்பொருளாக இந்த சிலுவையை பற்றி பலர் அறிந்திருக்கிறார்கள். நான் எல்லோரையும் சொல்லவில்லை, பலர் கீழ்கண்டவாறு அறிந்திருக்கிறார்கள். எப்படியெனில், நான் ஜவேரி பஜாரில் ஒரு சிறிய நகைக்கடையில் ஒரு சிறிய தங்கத்தினை ஒளி வீசும் சிலுவை ஒன்றை வாங்கி எனது கழுத்தினில் அவர் அதை தொங்கவிட்டார். அது இப்போது ஃபேஷன். ஒரு சிலர் பதினேழு கேரட், சிலர் பதினெட்டு மற்றும் ஒரு சிலர் இருபத்தி ஓரு கேரட்டில் நல்ல அழகான கவர்ச்சிகரமான தங்கள் உடைகளின் நிறத்துக்கு தக்கவாறு.